நீங்கள் வாழ்க்கையில் பலமுறை யோசித்திருக்கலாம், என்னோட லைஃப் ஏன் மாறல, நான் ஏன் இதே லூப்பில் சிக்கிக்கிட்டே இருக்கேன் என்று. நீங்கள் சூழலை மாத்துறீங்க, உடையை மாத்துறீங்க, இலக்குகளை மாத்துறீங்க. ஆனால் எப்படியோ அதே பழைய பயங்களும் அதே தவறுகளும் மீண்டும் வந்து உங்களை தேடிக்கொண்டே இருக்கிறது. இது கர்மா இல்லை, இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, இது உங்கள் மனம் உங்களை விளையாடுகிறது. உங்கள் மனம் ஒரு அமைதியான ஆட்சியாளன். அது வெளியில் கத்தாது, உள்ளே பேசும். இதை செய்யாதே, அது பாதுகாப்பில்லாதது, நீ தோல்வி அடைவாய். இந்த குரல் உங்கள் குரல் போலவே இருக்கும், ஆனால் அது நீங்கள் அல்ல. உங்கள் பழைய பயம்தான், பழைய காயம்தான், பழைய தோல்விதான் உங்கள் குரலாக நடிக்கிறது. நீங்கள் எந்த ஒரு சமயம் காயமடைந்திருப்பீர்கள். அந்த ஒரு அனுபவம் உங்கள் மனதில் ஒரு ரூல் உருவாக்கும். இதே மாதிரி சூழலை மீண்டும் சந்திக்காதே, ரிஸ்க் எடுக்காதே, ஹாஃப் ஸ்டெப் ஹாப் ஆக இரு. அந்த ரூல் பயம் அடிப்படையில் உருவானாலும் அது உங்கள் முழு வாழ்க்கையையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறது. பயம் ஒருபோதும் பயம் மாதிரி பேசாது, அது logic போல பேசும். நீங்க பிஸ்னஸ் தொடங்க நினைக்கிறீங்க. மனம் சொல்வது நேரம் சரியில்லை, முன்னாடி யாரோ ஃபெயில் ஆனாங்க. நீங்க ரிலேஷன்ஷிப் ட்ரை பண்ண நினைக்கிறீர்கள், மீண்டும் ஹர்ட் ஆகலாம். நீங்க ட்ரீம் ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்க, மக்கள் நகைக்கும். இவையெல்லாம் தர்க்கம் போலவே தோன்றும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது எல்லாம் சுத்தமான பயம். இதுதான் அந்த டேஞ்சரஸ் லூப். மனம் ரிப்பீட் பண்ணும் பேட்டர்னை நீங்க ஃபாலோ பண்றீங்க. அதே தவறு, அதே மனிதர், அதே முடிவு, அதே பாதிப்பு. இதை நீங்கள் விதி என்று நம்புகிறீர்கள். ஆனால் இது விதி இல்லை, இது mind created pattern. Comfort zone பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் அது ஒரு பிரிசன், ஒரு சிறைச்சாலை. உங்கள் மனம் டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்கும். சற்று ஓய்வெடு, இன்னும் நேரம் இருக்கிறது, நாளை சீரியஸா ஸ்டார்ட் பண்ணலாம். இவை சிம்பிள் எக்ஸ்கியூஸ் இல்லை, இவை இல்யூஷன். நீங்க ஸ்ட்ரெஸ் அவாய்ட் பண்ண கம்ஃபர்ட்ல ஓய்வெடுக்கிறீங்க. ஆனால் இந்த ஓய்வு உங்கள் ஃபியூச்சரை தின்றுவிடும்.
மனதை ஃபைட் பண்ண முடியாது, ஆனால் அதை மிஞ்ச முடியும். மனம் காத்திரு என்றால் செயல்படுங்கள். மனம் பயம் சொன்ன இடத்தில்தான் உங்கள் நெக்ஸ்ட் லெவல் இருக்கு. மனம் நீ தயாராக இல்லை என்றால் அதுவே your moment. Growth எப்போதும் கம்ஃபோர்ட் சோனின் மறுபக்கத்தில் தான் இருக்கும். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்கள் கடைசியாக எப்போது உங்கள் மனம் சொன்னதற்கு எதிராக நடந்தீர்கள்? அந்த ஒரு தருணம் இட்செல்ஃப் உங்கள் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். உங்கள் மனம் பெரியது, ஆனால் உங்கள் முடிவு அதைவிட பெரியது.
இந்த வீடியோ உங்க மனசை தொட்டது என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.